Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுண்டக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க இன்க்ரீடியன்ஸ்கில் போகலாம். ஒரு இரநூறு கிராம் சுண்டக்காய், ஒரு ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கட்டி அளவுக்கு பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அரைக்கிறதுக்கு ஒரு முக்கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், தாளிப்பு வடகம் கொஞ்சம், ஒரு மூணு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் க கடுகு, ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வந்து தாளி வடகத்தை போட்டுக்கலாம். அப்புறம் வரமிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வெட்டி வச்சுருந்த சுண்டைக்காயை போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டலாம். பெரட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ சுண்டைக்காயை போட்டு ரெண்டு நிமிஷம் வதங்கினதில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்திக்கலாம். பூண்டை சேர்த்தி ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னே பாதி அளவு உப்பு போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூளும் சாம்பார் தூளும் சேர்த்தி ஒரு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். வாங்க அரைக்க வேண்டிய பொருளை பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காயும் கசகசாவையும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காய் விழுதை நம்ம குழம்புல சேர்த்திடலாம். சேர்த்திட்டு அது ஒரு அரை லிட்டர் தண்ணி அளவுக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த நுரையெல்லாம் போகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நுரையெல்லாம் அடங்கி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து புளியை வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். புளி தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சதில் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சுவையான சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.